கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு ஸ்தோத்திரமும் துதியும் கனமும் மகிமையும் எப்போதும் உண்டாகட்டும். இந்த நல்ல நாளை காண செய்த தேவாதி தேவனுக்கு கோடான கோடி ஸ்தோத்திரம். கர்த்தரின் மகிமை ஆத்துமா ஆதாயம் சுவிசேஷ ஊழியத்தின் சார்பாக இன்றைய நாளுக்கான சில நிமிட தேவ செய்தி கேளுங்கள். இனி காலம் செல்லாது, இனி காலம் செல்லாது, இனி காலம் செல்லாது. என் ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து வரப்போகிறார். ஆயத்தமாயிருங்கள், ஆயத்தமாயிருங்கள். அநேகரை ஆயத்தப்படுத்தி ஆண்டவர் பக்கமாய் திருப்புங்கள். பக்கபலனாய் உங்க பக்கத்திலேயே இருந்து எல்லா நல்ல காரியங்களையும் செய்து முடிக்கிற நல்லவர் உங்களுடனே கூட இருப்பார். விசேஷமாக யோவான் 6ஆம் அதிகாரம் 2ஆம் வசனம். அவர் வியாதிகாரிடத்தில் செய்த அற்புதங்களை திரளான ஜனங்கள் கண்டபொழுது அவருக்கு பின் சென்றார்கள். எனக்கு அருமையான தேவ ஜனமே, தேவனை ஆராதிக்கிற தேவ ஜனமே, இயேசு கிறிஸ்துவின் ரத்தத்தினால் மீட்கப்பட்ட தேவ ஜனமே, அவர் திரளான ஜனங்களுக்கு மாத்திரமல்ல, உங்களுக்கும் அற்புதங்களை செய்தார், செய்வார், செய்ய போகிறார். ஆமென். இனி வரும் நாட்களிலே தேவ கிருபை உங்களை நடத்தும். அவர் வியாதியை சுகமாக்குகிற கர்த்தர், அவர் அற்புதங்களை செய்கிற கர்த்தர். அதை கண்டு ஜனங்கள் அவரிடத்தில் திரும்பினார்கள். இந்த வியாதியை குணமாக்குறது மாத்திரம் அல்ல, பரலோகத்துக்கும் கொண்டு போய் சேர்க்கிறவர் அவர்தான். அவர்தான் சொன்னார், நானே வழியும் சத்தியமும் ஜீவனுமாய் இருக்கிறேன் என்று சொல்லி. எனக்கு பிரியமான தேவ ஜனமே, அவருடைய அற்புதங்களை ஜனங்கள் கண்டபடியால் பின் சென்றார்கள். இப்போ கர்த்தர் சொல்லுகிறார், நீங்கள் அற்புதங்களை பார்க்கிறது மாத்திரமல்ல, அதிசயங்களை பார்க்கிறது மாத்திரமல்ல, உங்களை பரலோகத்துக்கு கொண்டு போய் சேர்க்கிறதும் நான் தான் என்று கர்த்தர் சொல்லுகிறார். கிருபை எப்போது உங்களோடு கூட இருக்கும். கவலைப்படாதிருங்கள், பயப்படாதிருங்கள். மகிமையின் தேவன் இந்த நாள் முழுவதும் உங்களை அற்புதமாய் நடத்துவார், அதிசயமாய் நடத்துவார். உன்னை காண்கிற தேவன் என் ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து ஒருவர் மாத்திரமே. தேவ மகிமையும் கிருபையும் இந்த நாள் முழுவதும் உங்களை பின்தொடரும். God bless you. God bless you. கர்த்தருடைய மகிமை உங்களோடு கூட இருக்கும். ஆமென், ஆமென்.